வணக்கங்க. இந்த தம்பி பார்த்தீங்கன்னா விக்னேஸ்வரன், ராகு கேது ஜாதகங்க. பாருங்க. 8, 9, 10 ராகு கேது மட்டும் இருக்குங்க. தம்பி நல்லா ஸ்டைலாக இருப்பாங்க பாருங்கள். இப்போ இவங்களது பாருங்கள். பேர் வந்து விக்னேஸ்வரன், படிப்பு பிஇ, பிறந்த தேதி 12/9/1991, நேரம் மதியம் 1:48. பிறந்த இடம் சென்னை. பூர்வீகம் வந்து ஏங்க இருங்க வரேன் ஒரே நிமிஷம். பூர்வீகம் வந்து பார்த்திங்கன்னா பிறந்த இடம் சென்னை, பூர்வீகம் திருவேங்கடம், இருப்பிடம் சென்னைங்க. ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி, லக்கணம் தனுசு, இனம் ஆண், தொழில் ஐடிங்க. மாதம் 1 லட்ச ரூபா சம்பளம். சொத்து வந்து காலி மனம் எடுக்கு திருவேங்கடம். வீடு 20 லட்சத்துக்கு லீஸ்க்கு சூளைமேட்டில் இருக்காங்க. இந்து நாடார், குலதெய்வம் கற்குவேல் ஐயனார். 5.11ங்க. அப்பா பேர் மாரிக்கண்ணி, மளிகை கடை வச்சுருக்கிறாரு. அம்மா சாந்தி, ஹவுஸ் ஒய்ஃபு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா உடற்பிறந்தவர் வந்து தம்பி சரவணன், ஐசிஐசிஐ பேங்க் எம்ப்ளாயி. எதிர்பார்ப்பு எனி டிகிரி இது சீர்வரிசையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெண் வீட்டார் விருப்பம். இவங்களுக்கு கற்குவேல் ஐயனார் தான் குலதெய்வம். அதனால் நீங்கள் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். நாடார் சமுதாய சொந்தங்களுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. வாழ்க வளமுடன்.